இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். சுண்டல் பாட்டிக்கு மறைந்து போகும் கோவிந்தன் இன்றும் திருமலையில் சொல்லப்படும் ஆச்சரிய ஐதீகம். திருமலை திருப்பதி அருகே உள்ள மங்காபுரம் கிராமத்தில் கங்கம்மா என்ற ஒரு ஏழை மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். கணவரும் பிள்ளைகளும் இல்லாதவள் தினமும் சுண்டல் விற்று கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தினாள். ஏன்தான் பிறந்தோமோ என்று அடிக்கடி புலம்பும் மனநிலையில் அவள் நாட்கள் சென்றன. அந்த காலத்தில் பக்தர்கள் காடுபாதையில் கால்நடையாகவே திருமலைக்கு செல்வார்கள். ஒரு அதிகாலை பொழுதில் மலை ஏறிச் சென்ற பக்தர்களைக் கண்ட கங்கம்மா, ஐயா, நீங்கள் எல்லாரும் எதற்காக மலைக்கு செல்கிறீர்கள் என்று அப்பாவியாக கேட்டாள். பலர் சிரித்தனர், சிலர் கோபப்பட்டனர். ஆனால் ஒரு கருணையுள்ள பக்தர் மட்டும், அம்மா, மலை மேல் ஏழுமலையான் இருக்கிறார், கோவிந்தா என்று மனமுருகி வழிபட்டால் பிறவி பந்தமே தீரும் என்று எளிமையாக விளக்கினார். அந்த வார்த்தைகள் அவள் மனதில் பதிந்தன. அன்றே சுண்டல் கூடை தூக்கிக் கொண்டு திருமலை ஏறினாள். ஏழுமலையப்பனை கண்குளிர தரிசித்தாள். அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கினால் இனி பிறவி வேண்டாமையா என்று மனமுருகி வேண்டினாள். பக்தர்கள் அனைவரும் மலையை விட்டு சென்றபோதும் கங்கம்மா மட்டும் அங்கேயே தங்கிவிட்டாள். அப்போது ஒரு வயோதிகர் வந்து, அம்மா, சுண்டல் கொடு என்று கேட்டார். அவள் கொடுத்தாள். சாப்பிட்ட பின் அவர் செல்லத்து தொடங்கினார். ஐயா, சுண்டலுக்கு காசு என்றாள். அம்மா, கடன் சுமையில் தவிக்கிறேன், நாளை வந்து கட்டாயம் காசு தருகிறேன் என்றார். அவள் நம்பினாள். ஆனால் மறுநாள் அவர் வரவில்லை. காலப்போக்கில் கங்கம்மா பாட்டி இறந்தாள். அவள் அறியவில்லை, அவள் சுண்டல் கொடுத்த அந்த வயோதிகர் உலகத்தையே காக்கும் ஏழுமலையான் என்பதையும், பணத்திற்கு பதிலாக வைகுண்டத்தையே அவளுக்குத் தந்தார் என்பதையும். ஆனால் மனித அவதாரம் எடுத்த சீனிவாசன் நாளை காசு தருவேன் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போனதாக ஒரு ஐதீகம் உள்ளது. அதனால்தான் இன்றும் தெற்கு மாட வீதியில் உள்ள அஸ்வசாலையில் விழா காலங்களில் பெருமாள் பவனி வரும்போது மேளதாளம் இன்றி மறைந்தபடி செல்லுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். சுண்டல் பாட்டியின் பாவனையால் கடவுளே மறைந்து சென்ற கதை. இது வெறும் கதை அல்ல, கருணையின் மகத்துவம்.